வணக்கம். தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல தொல்லியல் ஆய்வுகள் என்பது நடந்துட்டு இருக்கு. தொல்லியல் படிவங்கள் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். நிறைய இடத்துல நடுக்கல், வீரக்கல் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல கிடைக்குது. முக்கியமா எங்கெங்கெல்லாம் இந்த நடுக்கல் வீரக்கல்ல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள்லாம் நிறைய காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு மரத்தடியில இந்த நடுக்கல் வீரக்கல்ல வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, மக்கள் எல்லாருமே அதுக்கு மாலை போட்டு சாமியா வணங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா theni மாவட்டம் மயிலாடும்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய நாதர் நாயனார் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில்ல தான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 13ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு கல்வெட்டை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கல்வெட்டு என்பது பாண்டியர் காலத்து கல்வெட்டு அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியும். இதை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடமலைக்குண்டு அரசு மேல்நிலை பள்ளியோட ஆசிரியர் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும், மன்னவனூர் பள்ளியில் இருக்கக்கூடிய இன்னொருத்தரும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்வெட்டுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 3 வரிகள் 4 வரிகள் தான் எழுதியிருக்கு. அதுல வந்து என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, theni மாவட்டத்தோட முந்தைய பேர் அழநாடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா theni மாவட்டம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது வந்து முன்னாடி அழநாடு அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. theni மாவட்டம் சைட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழகாபுரி, அழகா அந்த மாதிரி நிறைய ஊர்கள் இருக்குல்ல. அப்ப நமக்கு என்ன தோணுது, ஒருவேளை இந்த பெயர் வந்து உண்மையா இருக்குமோ, அழநாடு அப்படிங்கறதான் theni மாவட்டத்தோட முன்னாள் பெயரா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு ஆர்வம் தோணுது. தொடர்ந்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டா இது உண்மைத்தன்மை என்பதை டீட்டெயிலா சொல்லிடலாம். ஒரு கல்வெட்டுல கிடைச்சதை வச்சு நம்ம அதை அப்படியே ஏத்துக்க முடியாது. ஆங்காங்க கிடைக்கக்கூடிய கல்வெட்டுகளை படிச்சு பார்த்தோம் அப்படின்னா அழநாடு அப்படிங்கிறது தான் theni மாவட்டத்தோட முன்னாள் பேரா அப்படிங்கிறத நமக்கு டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப முதல்ல இந்த அழநாடு வந்து நிறைய பல சின்ன சின்ன நாடுகளா பிரிச்சு வச்சிருந்திருக்காங்க. வரிசையா நிறைய நாடுகள் இருந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா வருச நாடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வருச நாடுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதுதான் இந்த மயிலாடும்பாறை அப்படின்னு சொல்லலாம். இந்த மயிலாடும்பாறையில தான் இப்படி ஒரு கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். theni மாவட்டத்தோட பேர் வந்து அழநாடா இருந்ததப்ப மயிலாடும்பாறையோட பேர் என்னவா இருந்தது அப்படின்றதையும் அந்த கல்வெட்டுல மிக தெளிவா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓரோமில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேர் தான் இந்த மயிலாடும்பாறை பகுதிக்கு முன்னால் இருந்த பேர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான கல்வெட்டுகள்லாம் பொதுவாக எதற்காக எழுதப்பட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடி படிச்சதுல இருந்தே நமக்கு தெரியும். ஒரு இடத்துல ஒரு கல்வெட்டோ ஒரு ஏதோ ஒரு கல்வெட்டு இருந்தாலே அந்த கல்வெட்டுல மிக முக்கியமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயிலுக்காக சில நிலங்களை தானமாக கொடுத்த மன்னர்கள் வச்ச கல்வெட்டா தான் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கல்வெட்டும் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
அப்ப அந்த கோயிலை கட்டுறதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலங்களை தானமா கொடுத்ததா அந்த கல்வெட்டுல எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஊர் பேரையும் அந்த மாவட்டத்தோட அந்த நாட்டோட பேரையும் அதுல எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கறத உண்மை. இப்ப 13ஆம் நூற்றாண்டுல theni மாவட்டத்தோட பேர் வந்து அழநாடு அப்படின்னு சொல்லி இருந்ததா அந்த கல்வெட்டுல இருந்து ஒரு மிக அரிய ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த தகவலை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.